வணக்கம் நண்பர்கள். சட்டசபையில் ஒரு விவாதத்தின் போது அமைச்சர் PTR பழனி PTR Thiagarajan அவர்கள் நிதியும் இல்லை திட்டமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி சுருக்கமாக பேசலாம். சட்டசபையில் ஒரு எம்எல்ஏ தன்னுடைய தொகுதிக்காக நிவாரண பணிகளை செய்யணும், நிதி வேணும், அதற்குண்டான பதிலை அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகரோட கோரிக்கை வச்சிருந்தார் அந்த எம்எல்ஏ அவர்கள். அதை பற்றி பேசும் பொழுது அப்பா அவர்கள் உங்களுடைய கேள்விக்கு அந்த துறை சம்பந்தமான அமைச்சர் விளக்கம் அளிப்பார்னு சொல்லியிருந்தாங்க. அந்த துறை அமைச்சர் PTR Thiagarajan அவர்கள். அந்த PTR Thiagarajan அவர்கள் பே எழுந்து பேசும் பொழுது ஒரு சோர்வான முகத்துடன் ஒரு கலையிலிருந்து காணப்பட்டார். அவர் பேசிய பேச்சு என்னன்னு கேட்டீங்கன்னா, நிதியும் இல்லை திட்டமும் இல்லை. அது சம்பந்தமாக நிதி இருக்கிறவங்க கிட்ட, அதற்குண்டான தகுதி இருக்கிறவங்ககிட்ட நீங்க அந்த கேள்வி கேட்டிருந்தா நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமர்ந்து கொண்டார். அவருடைய பதிலை கேட்ட சபாநாயகர் அப்பா அவர்கள் ஒரு இக்கட்டான நிலைக்கு ஏற்பட்டார். நீங்க முதலமைச்சருடன் கலந்து பேசி அதற்கு உண்டான ஏற்பாடை செஞ்சுட்டு தெளிவாக பேசியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும், கொஞ்சம் பாசிட்டிவாக பேசினீங்கன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே தேற்றிக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை காக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முட்டோட தான் பேசியிருந்தார் அப்பா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை அமைச்சர் PTR Thiagarajan அவர்களுக்கு ஏற்படவில்லையா என்றுதான் தோன்றுகிறது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலத்தில் நிதித்துறை அமைச்சராக நிதியமைச்சராக இருந்தவர் தான் PTR Thiagarajan அவர்கள். அவர் அப்போ அப்பொழுது பேசும் பொழுது டாஸ்மார்க்கில் ஒரு இருபதாயிரம் கோடி ரூபாய் கள்ளத்தனமாக ஊடுருவி கொண்டிருக்கிறது. அப்படி டாஸ்மார்க்கில் வர இருபதாயிரம் கோடி ரூபாய் எங்க யார் கைக்கு போய் சேருது அப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு பேசி ஊடகத்தில் அவருடைய ரகசிய பேச்சு வெளியிருந்தது. அப்படி பேசி ஒரு சில வாரத்திற்குள்ளாகவே, ஒரு சில நாட்களுக்குள்ளாகவே அந்த பதவியிலிருந்து அவர் மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக நிதியமைச்சராக தங்கம் தென்னரசு அவர்கள் நியமிக்கப்பட்டார். அப்படி இருந்தும் ஒரு அதற்கு பிறகு ஒரு பெரிய பெரிய அளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் என்ற பெரிய அளவில் அவர் வெளிப்படையாக பேசுவதும் கிடையாது, அவருக்கு முக்கியமான துறையும் ஒதுக்கப்படவில்லை. இன்னைக்கு பேசினதிலிருந்து அவருடைய முகம் வாடி போயிருந்தே நன்றாக தெரிகிறது. அப்படிப்பட்ட நிலையில்தான் இருக்கின்றார். சரி, அவர் யாரை சந்தித்து பேசி அதுக்குண்டான நிதியை ஏற்பாடு செய்யணும், பாசிட்டிவாக பேசணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதலமைச்சரை சந்தித்து பேச வேண்டும். முதலமைச்சர் முதல்ல சந்திக்கவே முடியாத நிலையில் இருக்கிறாரு. அதுவும் இப்படிப்பட்ட நேர்மையான அமைச்சர்கள் இன்னைக்கு முதலமைச்சரை சந்தித்து பேச முடியாத நிலையில் இருக்கிறார்கள். sendhi balaji, தங்கம் தென்னரசு போன்ற ஊழல் ஜாம்பவான்கள் வேண்டுமென்னா உடனடியாக முதலமைச்சரை சந்தித்து பேசி கட்சிக்காக அவர்கள் செயலினாலும் தங்களுடைய நிதிக்காக அவர்கள் செய்வார்கள். அடுத்ததாக சபாநாயகர் அப்பா அவர்கள். சபாநாயகர் அப்பா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏற்படுகின்ற தாக்குதலை எல்லாமே தடுத்து நிறுத்துகின்ற ஒரு அரணாக தான் சபாநாயகராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். சபா சட்டமன்றத்தில் எதிர்கட்சிகள் கேட்கிற கேள்விக்கெல்லாம் அவர் தனி ஒரு ஆள் ஆளாகவே அனைத்துக்கும் பதில் சொல்லுவார். எந்த துறை சார்ந்த கேள்வியாக இருந்தாலும் அந்த துறை அமைச்சர் பதிலளிக்காமல் இவர் தான் எல்லாரும் பதிலும் எல்லாருக்குமே பதில் சொல்லுவார். அதை போலவே அமருங்கள் அமருங்கள் அமருங்கள், இதுதான் அவருடைய ஒரு பதிலாக இருக்கும். இன்னொரு பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, எடக்கு முடக்கா எதிர்கட்சிங்க கேள்வி கேட்டால் அவர்களை வெளியேற்றுங்கள், இந்த பதில் தான் சபாநாயகர் அப்பாவு அவர்களுடைய பதிலாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது, அப்படிப்பட்ட ஒரு ஒரு இருக்கும் பொழுது திரா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தியாகராஜன் போன்ற அமைச்சர்களும் இருக்கின்றார்கள். அடுத்ததாக இவருடைய தந்தை PTR பழனிவேல்ராஜன் அவர்கள், அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மந்திரி சபையில் அமைச்சராக இருந்தார். அவர் எப்படி ஒரு செல்வ செழிப்பாக அமைச்சராக மாறியிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்களே கண்டுகொள்ளலாம். ஆனால் அவருடைய வருமானம் என்ன, சொத்து என்ன, என்ன தொழில் செய்து தன்னை வளமாக ஈட்டிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தெரியல. அவருடைய மகனாயிருக்கின்ற PTR தியாகராஜன் அவர்கள் அப்படிப்பட்ட வழியில் செல்ல விரும்பவில்லை. அதனால தான் வெளிநாட்டிலிருந்து அமெரிக்காவிலிருந்து இங்கு வரவழைக்கப்பட்டு மிகப்பெரிய பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும், நிதியமைச்சர் என்ற பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஒரு சில காலத்திலேயே அவருடைய நிதியமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது. அதற்கு காரணம் டாஸ்மார்க் ஊழலை பற்றி வெளிப்படையாக அவர் பேசியதுதான். அப்படி அவர் சம்பாதிக்க வேண்டிய வேலையும் இல்லை, அதற்குண்டான ஈடுபாடையும் அவர் இல்லாத அப்படின்னால்தான் இவருக்கு அந்த தொகுதி, இவருக்கு அந்த பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நிதியும் இல்லை, திட்டமும் இல்லை. அதாவது நிதி இருந்தால்தான் ஒரு திட்டத்தையே போட வேண்டும் அப்படிங்கிற எந்த ஒரு திட்டத்தையும் போட முடியும். அதே போல திட்டம் இருந்தால்தான் ஊழல் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களுடைய குறிக்கோளாக இருக்கிறது. எந்த திட்டத்தை போடலாம், அதில் எத்தனை ஆயிரம் கோடி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. எப்படி விலைவாசியை உயர்த்தலாம், பால் விலையை உயர்வை ஏற்றலாமா, மின் கட்டண உயர்வை ஏற்றலாமா, சொத்து வரி உயர்வை ஏற்றலாமா, அடுத்ததாக ஜிஎஸ்டி பெட்ரோல் டீசலுக்கு போடலாமா, கேஸுக்கு போடலாமா, இன்னும் முடிஞ்சால் ஏர்போர்ட்டுக்கு கூட டேக்ஸ் டேக்ஸ் போடலாம் அப்படின்னு கூட யோசனை பண்ணுவாங்க. ஆனால் அது மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால போடாமல் வச்சிருக்காங்க. இப்படியெல்லாம் விலைவாசி உயர்வை ஏற்றி பெண்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து அதன் மூலமாக வாக்குகளை பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோளுடன் செயல்படுகிற கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நிதியும் இல்லை, திட்டமும் இல்லை அப்படிங்கிறது தான் பிடி தியாகராஜன் அவருடைய வெளிப்பாடு இருக்கிறது. அதுதான் உண்மையான கள நிலவரம் கூட. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.